அவன் அருளுதான் அந்த நாட்டு மக்கள் அறியணும். அன்னைக்காலு
அடி வாடா அடி வாடா கருப்பு, அடி வாடா கருப்பு, துள்ளி வாடா.
பிறந்தது மலையாளம் கருப்பு. அந்த பதினெட்டாம் படி பெரிய கருப்பு ஒத்தக்காலு சப்பானி ஒரு காலு நொண்டியான் நான் கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வருமா அந்த கள்ளிசேரி காளிமுனி ஐயா. இங்கே இருக்கக்கூடிய வெள்ளச்சாமி, இந்த முனியப்ப சாமி, இந்த மந்தப்படாரி அம்மன், மாரியம்மே, எல்லா சாமியும் இங்கே வரப்போகுது. தத்துரூபமாக சாமி இங்கே வரப்போகுது. தயவு செய்து இந்த பகுதியில் இருக்கிறவங்க எந்திரிச்சு இங்கிட்டு கம்மாய்க்கில் போகிறது நல்லது. ஏன்னா அதில் சின்னாவெல்லாம் நொண்டி சாமி தத்ரூபமாக வரும். அதனால சாமி கூப்பிடுறது விளையாட்டு கூப்பிடல. இந்த ஊரும் வந்திருக்க மக்களும் நல்லா இருக்கன்றதுக்காகத்தான் சாமியை கூப்பிட போகிறேன். நீ எக்கோ வை, உன் டியூட்டியை பாரு. பிஸ்டோர் ஹலோ ஏத்தி நல்லா வை. சேதுபதி நாடு, சேதுபதி நாடு, பொல்லாத சிவகங்கை நாடு, அஞ்சு சட பரசிவர உனக்கு அழகு சடையும் தோரணையிட, என் சிவகங்கை சீமையாண்ட என் வெட்டுடையா காளியம்மா. கொஞ்ச நேரம் கல்லூரணி கிராமத்துல இருக்கக்கூடிய இந்த மந்தபுடாரி மாரியம்மனையும் என் வெள்ளச்சாமி முனிய சாமி, என் பதினெட்டாம் படி பெரிய கருப்பு, என் ரகுலத்த ஐயனாரு, என் திருக்காமூர்த்தி ஐயனாரை கூட்டிக்கிட்டு கொஞ்ச நேரம் அந்த வெட்ட வெளியும் பொட்டலில நீ மகுடி போட்டு விளையாட வா வா வா. நார பறக்க முடியலடா கம்மாயா, உனக்கு ஒரு மடை இல்லை ரெண்டு மடை இல்லை நாப்பத்தெட்டு மடையாண்ட ராம நாட்டு கருப்பு. உன் காலுக்கு பொன்னிறமா, உன் குதிரை தடம் தங்க நிறமா பரப்புறதுடா ராமநாட்டு மடைய விட்டு கருப்புட்டா. கொஞ்ச நேரம் கல்லூரணி கிராமத்துல விளையாட எந்திரி. அடந்த முடியழகா என் அழகு மேமதுரே, என் தாலிய நிறைச்சவே இந்த இளையாங்குடி ஏரியாவுல நீ தருமமுனின்னு பேர் வாங்கணும். பம்ப நிறைச்சவே என்ன போல பாளையங்கு புட்டா என் பொல்லாத தருமமுனி நீ பரிதேசி வேஷம் போட்டவன்டாடு. கல்லூரணி கிராமத்துல பாட்டை மூட்டையங்காலத்துல இந்த ஊர் எப்படி இருந்துச்சு? குடிக்க உரல் இல்லே, கல்லூரணி கிராமத்துல பாட்டைங்களுக்கு கும்பிட சாமி இல்லை. பிறப்ப நல்லா பிறங்கோடி கேட்கிறேன். பங்காளி எல்லாம் சாமி கும்பிட கும்பிட்டா பகையா தாண்ட போறேன். இங்க இருக்கும் பெரிய மனுஷனெல்லாம் எங்க ஆயுசுக்குள்ள நாங்க கண்ணழகு பார்க்கணும். இருக்கும் பிள்ளைகளுக்கு நல்ல பாதைய காட்டணும். இல்லைன்னா முப்பாட்டையும் கட்டி காத்த சாமி மம்மாண்டு போயிரு முன்னு கல்லூரணியில பனிரெண்டு வருஷம் பாராமலையில்லே. அப்ப நம்ம கிளவி சொல்லி அழுதுச்சா, நான் எப்படி மக்க வளர்க்க போறேன், நான் எப்படி இந்த பிள்ளைகளை வளர்த்து ஆளாக்க போறேன், பஞ்சந்தாங்களே கூப்பிடுங்க வெள்ளச்சாமி சாமியே. அப்ப ஊருல மூத்த வாரிசுக்கு சாமி இறங்கி நடுமந்தையில தலைய குலுக்கி ஆடையில கல்லூரணி கிராமத்துல கிழக்க குமுறுதுடா மேகமெல்லாம். அப்ப மாயாமா மழை வேஞ்சு நம்ம கிளவி மயிலிக்கீரை புடுங்கி மக்க வளர்க்குறாடா. அப்ப கோடை மழை வேஞ்சு நம்ம கிளவி கோவக்கீரை புடுங்கி புள்ள வளர்க்குறாடா. எப்படி போற தெரியுமா இந்த கூட்டணிக்கு, எப்படி போற தெரியுமா நீங்க கரையில்லா அக்கம்மா.
தாய்
வெள்ளச்சாமி நல்ல சாமினா வா, நீ முளைக்காத வித பதினெட்டாம் படி நீ கொம்புள்ள அக்கால நீ வேறு விடா நாத்து கள்ளிசரி நல்ல கம்மாயா உனக்கு ஊத்தாங்கரையா என் காளி முனி ஐயா உனக்கு உடம்பரம் தான் படுக்க அறுநூறு வருஷம் கட்டி காத்த முள்ள விட்டு கொஞ்ச நேரம் உன் தங்கச்சி காளியாத்தவா கூட்டிக்கிட்டு இந்த கல்லூரணி கிராமத்துல உள்ள மந்தப்புடாரையும் வெள்ளச்சாமியும் என் முனியா சாமியும் கூட்டிக்கிட்டு கொஞ்ச நேரம் கலிசரியை விட்டு விளையாட எந்திரிடா கலிசரி கம்மாயிலட்டா. ஒத்த காலு சப்பானி அட ஒத்த காலு சப்பானி உனக்கும் ஒரு காலு பின்னுதடா.
ஓடி வாடா.
கொஞ்ச நேரம் எந்திரிடாடு ஆளுயர வீச்சருவா என் பதினெட்டாம் படி பெரிய கருப்பு உனக்கு அசையாதடா கிணாட்டு புடியருவா. உன் காலுக்கு சலங்கையிட்டு நீ இடமணி மேமாட்டு தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா சாஞ்சாடும் விச்சருவா உனக்கு விச்சருவா.
தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா சாஞ்சாடும் வீச்சருவா கருப்பே வீச்சருவா.
வெள்ளி நல்ல புடியருவா சாமி புடியருவா விளையாடும் கருப்பே விச்சருவா உன் விச்சருவா.
வெள்ளி நல்ல புடியருவா சாமி புடியருவா சாஞ்சாடும் வீச்சருவா கருப்பே விச்சருவாய்.
என் வெள்ளி நல்ல என் புட்டிய ரூபா என் விளையாடும் உன் வீச்சாருவா கருப்பே வீச்சாருவா.
வெள்ளை நல்ல புடியருவா சாஞ்சாடும் விச்சருவா கருப்பே விச்சருவாய்.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு எரு கிளம்பு சல்லாடாமா கருப்பேன் சல்லாடாமா.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு கருப்பே கால்களுக்கு ஏறு கிளம்பு சல்லடமா கருப்பே சல்லடமா.
என் ஒட்டி வைக்கும் கால்களுக்கு என் உதிரி பூவு சல்லாடாமா கருப்பேன் சல்லாடாமா.
எட்டு வைக்கும் கால்களுக்கு உதிரி பூவு சல்லடமா கருப்பே சல்லடமா.
என் கொஞ்சம் வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு முல்லா பூவு சல்லாடாமா கருப்பேன் சல்லாடாமா. டேய், அந்த அழகு மயில் எல்லையை விட்டு நீ யார் பறிக்கிற கீழாட்ட இந்த நாட்டு மக்கள் உன் வீரத்தை அறியணும். கொஞ்ச நேரம் என் பதினெட்டாம் படியா கொஞ்ச நேரம் விளையாடுறவா பட்டா.
ஓடி வாடா கருப்பு ஓடி வாடா கருப்பு ஓடி வாடா ஆடி வாடா கருப்பு ஆடி வாடா கருப்பு துள்ளி வாடா.
ஏ தோளுக்கு தான் சாட்டை கேட்டான் கருப்பேன் சாட்டை கேட்டான் காலுக்கு தான் அந்த வைரக்கல் செருப்பு உனக்கு. உனக்கு பதினெட்டு லாடர்களையும் படிக்கட்டாக்குனது உண்மையானா கொஞ்ச நேரம் கல்லூரி கிராமத்துல உள்ள மக்களை காத்தரல கொஞ்ச நேரம் விளையாடு உன் வீரத்தை நாட்டு மக்கள் அறியட்டும்.
ஓடி வாடா கருப்பு ஓடி வாடா கருப்பு ஆடி வாடா ஆடி வாடா கருப்பு ஆடி வாடா கருப்பு துள்ளி வாடா.
பிறந்தது மலையாளம் கருப்பே மலையாளம் பேரு கொண்ட அழகு மலை கருப்பே அழகு மலை.
பிறந்தது மலையாள கருப்பு மலையாளம் பேரு கொண்ட அழகர் மலை கருப்பு அழகர் மலை.
வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கருப்பு வரான் தாராண்டா தங்க கருப்பு.
ஓடி வாடாண்டா எங்க கருப்பு வர தாராண்டா தங்க கருப்பு.
ஏ வந்தாண்டா ஓடி வந்தாண்டா எங்க கருப்பு வரான் தந்தாண்டா தங்க கருப்பு.
ஓடி வந்தாண்டா எங்க கருப்பு வர தந்தாண்டா தங்க கருப்பு.
ஒத்தங்காலு உனக்கு ஜப்பானியா ஏ ஜப்பானியா ஏ ஒரு காடு உனக்கு நொண்டியடா ஏ ஒரு காடு உனக்கு நொண்டியடா.
பானியா சப்பானியா ஒரு காடு
ஏ படுத்தது கலங்கடியா நொண்டிச்சாமி கலங்கடியா நீ பொறுத்தது போதுமடா நொண்டிச்சாமி போதுமடா.
நொண்டியடா. அடுத்தது கள்ளிச்சரியா கருப்பு கள்ளிச்சரியா.
அந்த நொண்டிச்சாமியை கவனமா புடிங்கப்பு. தத்துருவமா நொண்டிச்சாமி ஆடுது. அவன் அருளுதான் அந்த நாட்டு மக்கள் அறியணும். அன்னைக்காலு செருப்பு தாண்டா நொண்டிச்சாமி செருப்பு தாண்டா ஏ அசத்துதுடா உன்னருவா நொண்டிச்சாமி உன்னருவா.
ஓடி வாடா நொண்டிச்சாமி ஓடி வாடா நொண்டிச்சாமி ஓடி வாடா ஆடி வாடா ஐயா ஆடி ஐயா ஓடி வாடா.
ஏ கொச்சமல்லா கரங்குட்டியா நொண்டி சாமி கேட்டா கருங்குட்டியா உனக்கு ஒய்யார பணமரமா உனக்கு படுக்கதாண்டா நொண்டி சாமிடா. ஒச்சமுள்ளா கருங்குட்டி அந்த ஒரு குட்டி ரத்தத்தை நீ உரிமையா குடிச்சது உண்மையானா கல்லூரணி மக்களுக்கு என் நொண்டிச்சாமி அருள், இந்த வந்திருக்கு மக்களுக்கு நீ கை கால சுகத்தை கொடுத்து கொஞ்ச நேரம் விளையாடு பார்ப்போம். ஏ காரைக்குடி எல்லாம் விட்டு அந்த பருப்பூர் நீல தலைமொழியே என் சிங்கார நொண்டிச்சாமி நீ சீரு எழுகுங்கால வந்துருச்சுடோ. ஏ காரைக்குடி எல்லாம் விட்டு அந்த பருப்புரணி என் தலைமொழிகி என் நொண்டிச்சாமி உனக்கு ஓயாத வேல் குத்தி உனக்கு ஒரு வருஷம் நேர்த்திக்கடன் போட்டு அந்த செஞ்சாவ காவ உனக்கு ஒச்சமுள்ளா கருங்குட்டி விளையாடு பார்ப்போம் கொஞ்ச நேரம்.
நொண்டி கருப்பா வாடா.
ஏ நொண்டி நல்ல கருப்பசாமி ஏ கருப்பசாமி ஏ நோய் துரிக்கும் வெள்ளச்சாமி நீ வெள்ளச்சாமி ஏ நொண்டி நல்ல ஏ கருப்பசாமி ஏ நோய் தீர்க்கும் ஏ வெள்ளச்சாமி ஏ வெள்ளச்சாமி.
என்ன இங்கே வராம அங்கேயே மாடிக்கிறீங்க? அப்படியே வர சொல்லுங்க.
அவங்க ரெண்டு பேர்த்தையும் அப்படியே பத்திரமா இங்கே கொண்டு வந்துருங்க, மேடைக்கு உள்ள கொண்டு வாங்கண்ணே. எல்லாம் அமைதியாக உட்காருங்க உட்காருங்க.
பாட்டு பாடுங்க, ஆடுங்க.
அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமின்னது.
அங்கே கிடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமின்னுது.
அட அங்கே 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 இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமின்னது.
அங்கே கிடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமின்னுது.
ஏ கோண நல்ல கொண்ட போட்டு கோத்தமுத்து பள்ளழகே
ஓ குண நல்ல கொண்ட போட்டு கொத்த முத்து பல்லழகு.
பொடி போட்ட ஆடி இங்கே ஓடி இங்கே மாறாருங்க. அங்கே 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 இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் என்னது?
அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமுன்னுது.
இட்டு நல்லா இடகளிட்டு இடகால குஞ்சமிட்டு
இருக்கிறட்டு இடவார குஞ்ச விட்டு
எட்டாக்குத்தான் புறப்பட்டான கோட்டை கருப்பசாமி. அங்கே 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 இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் என்னது?
வேட்டைக்கு தான் புறப்பட்டாரா தங்க கருப்பசாமி. அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமுன்னுது.
அட அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் என்னது? அட அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் என்னது?
கருப்பசாமி தங்க கலசமுன்னுது. கருப்போ
ரெண்டு பேருமே அங்கே நிற்கிறது தம்பி சின்னா, அவர் தான் இஸ்லாமிய சமுதாயத்தில் பிறந்தவர். என் தம்பி சின்னா போடக்கூடிய அவன் உடம்புல என்ன குத்துறதுக்கு இடமே இல்லை. அந்த அளவுக்கு அத்தனை தெய்வத்துக்கும் வேலு போடக்கூடிய ஒரு ஒரு நொண்டிச்சாமி தத்ரூபமாக அவன்கிட்ட இருக்கும். ஆனால் அவன் போடக்கூடிய வேலைத்தான் யூடியூப்பில் பார்த்துட்டு எல்லா ஊர்கள்லையும் இப்படி வேலு குத்துங்க வேலு குத்துன்னு சொல்லுவாங்க. அப்படி ஒரு பக்தி நிறைந்த ஒரு நொண்டிச்சாமியோடைய பூசாரி நம்ம ஊருக்காக வருகை தந்ததுக்கு அந்த நொண்டிச்சாமியே வந்துருச்சு நம்ம ஊருக்கு. என் தம்பி பாண்டி, அவன் பெரிய கோடாங்கி, ரெண்டாவது கருப்பேன், எல்லா சாமியும் அவனுக்கு வரும். இப்போ வந்து வேஷத்துக்காக ஆடலை, தத்ரூபமாக உண்மையான கருப்பனையும் நொண்டிச்சாமியும் அந்த வெள்ளைச்சாமி எல்லா சாமியும் கல்லூரணி கிராமத்தில் கொண்டு வந்து நிப்பாட்டியாச்சு. இன்னும் உங்களுக்கும் சுற்று வட்டாரத்துலேருந்து நாடகம் பார்க்க வந்த அத்தனை பேருக்குமே இன்னையிலிருந்து நல்ல காலம்தான். நீங்கள் எல்லாருமே நல்லா இருக்கணும். ஜோரா கைதட்டலாம். சாமிக்கு கைதட்டுறது தப்பே கிடையாது.
தம்பி சின்ன அப்படியே போ.
ரெண்டு பேர்த்துக்கும் இங்கே சின்ன கருப்பு, பெரிய கருப்பு மற்றும் நொண்டிச்சாமியாக தத்துருவமாக அருளாடி வந்த இந்த கல்லூரி மண்ணுக்கு தெய்வத்தை பூரா நிப்பாட்டிய என் அன்பு தம்பிகள் காரைக்குடி சின்னா, காரை பாண்டி.
கல்லூரணி ரவி மட்டன் ஸ்டால் சார்பாக எம்கேஆர் அன்பாலயத்துக்காக ரூபாய் மூவாயிரத்தி ஒன்று நன்கொடை வழங்கிய நல்ல இதயத்துக்கு நன்றி. ரவி mutton stall. பொம்பளை நினச்சிட்டியா? ரொம்ப வலிக்குதா? மெதுவாக செய்வ. இவங்க நடுவுக்கு யாருக்கு ஒரு துண்டை போட்டு விடுங்க. துண்டு இருக்கா? வீட்டுக்கு கொண்டு போயிட்டீங்களாடா? பிளாக்கில் வேணா வைக்கிறான்டா துண்டை கலாண்டு போய். காரை சின்னா கைதட்டலாம் எல்லாருமே. சின்னா அவர்களுக்கும் காரை என் அன்பு தம்பி பாண்டி அவர்களுக்கும் கல்லூரணி கிராமத்தார் சார்பாக. பொண்ணு உன்னை எங்கனே பார்த்துருக்கனே. ஈசல் கிளம்புனா தைலானு கண்ணி வைப்பையில் மண்டையை பார்த்து பார்த்துருக்கேன், எனக்கு தெரியலை. காரை சின்னா காரை பாண்டிக்கு பொன்னாடை போத்தி கௌரவப்படுத்திய மறக்க முடியாத கல்லூரணி கிராமத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் கோடான கோடி நன்றி, வணக்கம். ஏய் விபிடி, நீ இங்கே தான் இருக்கியா? அதான் அந்த மண்டையை மறக்க முடியாடா. விபிடி என் அன்பு தம்பி சார்பாக ரூபாய் ஆயிரத்தி ஒன்று. இந்த இதை சேர்த்து வச்சு அந்த மசுரை நடு. ஆனால் மண்டையில் மசுரை நட்டாலும் அறிவானவன். அவனை மாதிரி ஒன்று கடிக்கும் போது ஆனால் அவனை யாரும் எழுத முடியாது. நல்லா அழகா. நன்றி விபிடி, நன்றி நன்றி விபிடி. அதற்கு அடுத்தபடியாக ஆடல் அரசி அபிநய சுந்தரி நாட்டிய தாரகை, அருமையான பொம்பளை பிள்ளை. அந்த மாதிரி ஒரு பொம்பளை பிள்ளை கிடச்சுன்னா எவனும் வீட்டை விட்டு எழுபது நாளைக்கு வரமாட்டேன். நல்ல பொம்பளை பிள்ளை, கப்ளிங் நல்லா இருக்கு, பின்னாடி சிமெண்ட் மூடை லேசாக கிராஸாக இருக்குது, கொக்கியை போட்டிருக்கேன் அவனா. ஆனால் நல்ல பொம்பளை பிள்ளை, ஆனால் எவன் புருஷன்னு தெரியல. புருஷன் எவன். அஞ்சரை வரைக்கும் நானும் மருதமணியும் தடவா தடவுவோம். அப்புறமேலு அந்த கெச்சை வச்சு அழிச்சிட்டு போக சொல்லிடுவோம். என் அன்பு மருமகள் அத்தை மகள் புதுக்கோட்டை ஜெயப்பிரியா அவர்கள் டான்ஸ் அண்ட் காமிக்.
அவ ஊரோர ஊரணிக்கு தண்ணிக்கு வந்தா என் உடம்பு என் உடம்பெல்லாம் நச்சிருந்தான் முத்த முத்தந்தான்.
இந்த பாட்டை பாடக்கூடாது தானே போன மேடையில் செருகுகளை கேட்டி அரைஞ்சேன். அவள் ஊரோரம் ஒரு மணிக்கு தண்ணிக்கு வர்றா, அவள் வீட்டில் உல வைக்கிறதுக்கு மோந்துட்டு போவா. உன் உடம்பு பூரா முத்தம் கொடுக்குறோம்னா மறு தீபாவளி வந்துருமாடா. அது உடம்பாடா, லாரி சாக்க பசுற மாதிரி இருந்துக்கிட்டு. நகைச்சுவை மன்னன், நகைச்சுவை மாமணி உங்களை சிரிக்க வைப்பதற்காக வருகை தந்திருக்கிறார் எங்கள் அண்ணன். நாடக உலகத்தில் நான் எவ்வளோ தூரத்துக்கு பேர் வாங்கினாலும் ஒரே ஒரு விஷயம், இங்கே இருக்கின்ற இந்த பக்கமேலாம் நடிகராக இருந்தாலும் சரி, திறமை உள்ளவர்களை அறிமுகம் செய்வேன்.
கஷ்டப்படுறவங்களையும் விட மாட்டேன். ஆனால் எங்கள் அண்ணன் மருதமணி அவர்கள் கட்டபொம்மன் நாடகத்தில் கம்பளம் பட்டாளம் போடுவாங்க அண்ணே. ஆனால் திறமையான நகைச்சுவை நடிகன். ஆனால் அன்றைய காலத்தில் ஒரு மணிக்கு மேலே தான் அண்ணே வரும் கட்டபொம்மன் நாடகத்தில். அப்போ இளைஞர்களுக்கெல்லாம் தெரியாது. இன்னைக்கு வள்ளி திருமண நாடகத்தில் போன வருஷம் நான் அறிமுகம் செஞ்சேன் எங்கள் அண்ணனை. இன்னைக்கு எனக்கு எவ்வளோ அன்பும் ஆதரவும் தர்றீங்களோ அதே மாதிரி மருதமணி அண்ணனுக்கும் கொடுக்கும்போது அதில் உள்ள ஒரு சந்தோஷம் எதுலேயுமே கிடையாது. மற்றவர்களே பேர் வாங்க விட்டு அதை ரசிக்கக்கூடிய எத்தனை பேர் இருக்காங்கன்னு எனக்கு தெரியாது. நான் இருக்கிறேன். இவர்களெல்லாம் வளர்த்து விடுவேன், வாழ வைப்பேன். எனது அன்பு அண்ணன் காரியாபட்டி அருகாமுள்ள மருதங்குடியைச் சேர்ந்த ஏ மருதமணி அவர்கள் மற்றும் ஒரு பப்புனாக நடிக்க காத்து கொண்டிருக்கிறார். தெல்ல தெளிவாக இங்கே ஒளி ஒளி அமைத்துக் கொண்டிருப்பது எங்களது இளையாங்குடி மண்ணுக்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்ற எஸ் எஸ் தீன் எஸ் எஸ் தீன் ஒளி ஒளி ஸ்தாபனம் இளையாங்குடி. எங்கே தீன்? இளையாங்குடி சாலை, சாலையூரா? கேசட்டை மறந்துட்டாங்க. நான் பாரு, நீ என்ன தீன் மை சட்டு இதுதாம்மா.
சக் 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 ஹே
இளையாங்குடி வட்டாரத்தில் செல்ல பிள்ளம்மா.
சிங் chuck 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 chuck.
S S Deen மைசெட்,
ஓஹோ ஓஹோ
அருமையான மைசெட், ஊரெல்லாம் உன் பாட்டு தான். அதுக்கு தீனு மைசட்டு இதுதாம்மா.
அதுக்கு சிங் சக் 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 சக்
டக்கு டக்கு பட்டி தொட்டி வாங்குது பேர்தாம்மா.
சக் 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 சக்.
டக்கு அடவாள்.